உலகளாவிய ரீதியில இன்றைய தினம் உலக சுற்றாடல் தினமாக கொண்டாடப்படுது. அந்த வகையில இலங்கையை பத்தி ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து வெளியாகிக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் ஒரு வருடத்துக்கு எவ்வளவு பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுவான்? இலங்கையில ஒரு வருடத்துக்கு ஒரு மனிதன் வந்து சுமார் 12 கிலோகிராம் பிளாஸ்டிக்கை யூஸ் பண்றான்னு ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து வெளியாகிக்குது. இதை யார் சொல்லிக்காங்க அப்படின்னு சொன்னா, இலங்கையின் சுற்றுலா அமைச்சரான தம்மிக்க வந்து வெளியிட்டிருக்காரு. அரச தகவல் திணைக்களத்தில் நடந்த ஊடக சந்திப்பின் போது இதை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, எதிர்வரும் ஜூன் 5ஆம் தேதி கேகாலைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வர உள்ளார் அப்படின்னும், அதே டைம்ல கேகாலை பிரகடனம் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இலங்கையில சுமார் ஒரு வருடத்துக்கு 2,50,000 கழிவு பொருட்கள், அதாவது பிளாஸ்டிக் கழிவு பொருட்கள் சேருவதாக வந்து தெரிவிக்கப்பட்டிருக்குது. அதுல 10% மட்டும்தான் மறுசுழற்சிக்கு பயன்படுத்தப்படுது. மீதி அனைத்துமே வந்து குப்பை முகடுகளாக வந்து கடற்கரையிலையும் வீதிகளிலேயும் காடுகளிலையும் வந்து சேர்க்கப்படுவதாக ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து இன்றைய நாள் வந்து வெளியாகி இருக்குது.